ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு தொடர்கள், இந்த இலக்கணம் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுற ஒரு டாபிக் அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும்னு இல்லை, ஒரு சில பேருக்கு இதில் வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ வாங்க இதை வந்து இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ ரொம்பவே ஈஸியாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதிலிருந்து கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால் அந்த ரெண்டுலேருந்து மூணு கொஷின் கேட்டாங்க அப்படின்னா ஆன்சர் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசிக்லேருந்து பார்க்கலாம். அப்போ தான் நமக்கு இந்த கான்செப்ட் எல்லாமே புரியும். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், எழுவாய். எழுவாய் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எழுவாய் அப்படின்னா என்னென்னா, பெயர் சொல். முதல்ல ஒரு வாக்கியத்தில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடியது, அதுவும் பெயர் சொல்லாக இருக்கும், அதுதான் எழுவாய். இப்போ இதை பாருங்கள், எட்வர்டு வந்தான். இதில் பெயர் சொல் எது? எட்வர்ட். அப்போது இதுதான் எழுவாய். ஒரு வாக்கியத்தில் முதல்ல வரக்கூடிய பெயர் சொல்லை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா எழுவாய். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பயனிலை. பயனிலை அப்படின்னா என்னென்னா, இங்கே பாருங்கள், கனகாம்பரம் பூத்தது. கனகாம்பரம் பூத்தது, இதுதான் இதில் இதில் இந்த பூத்தது அப்படின்றது இல்லையா, அதில் இதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வினை சொல்லாக வர்றது. இப்போது கனகாம்பரம் அப்படிங்கிறது எழுவாய், ஏன்னா இது வந்து ஒரு பெயர் சொல், அதனால் இது வந்து எழுவாய். இந்த எழுவாய் கூட பூத்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயல் வந்து நடந்த ஒரு செயலை வந்து சொல்கிறது, இதுதான் என்ன அப்படின்னா பயனிலை. இதை வந்து வினை சொல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனால் ஒரு சொற்றொடரில் வினை சொல்லாக வருவது நமக்கு பயனில்லை, பயனிலை. அதுவே நமக்கு ஒரு சொற்றொடரில் முதல்ல பெயர் சொல்லாக அமைவது எழுவாய். இதுதான் எழுவாய்க்கும் பயனிலைக்கும் உள்ள வித்தியாசம், டிஃப்ரென்ஸ். அடுத்தது செயபடு பொருள். இப்போ நம்ம பார்க்க போகிறது செயபடு பொருள். மீனா கனகாம்பரத்தை சூடினாள். இந்த ஸ்டேட்மெண்ட்டை பாருங்கள். இதில் நம்ம சொன்னோம், ஒரு சொற்றொடரில் முதல்ல பெயராக வர்றது எழுவாய், இது ஓகே. அடுத்தது லாஸ்ட்டு பாருங்கள், சூடினாள் அப்படிங்கிறது ஒரு வினை சொல், அப்போது இது பயனிலை. இப்போது நடுவில் இருக்கிறது தான் இந்த செயபடு பொருள், கனகாம்பரத்தை. இந்த கனகாம்பரத்தை அப்படிங்கிற இதுதான் வந்து செயபடு பொருள். அதாவது எழுவாய் ஒரு செயலை செய்யறதுக்கு அதுக்கு அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொருள், அதுதான் என்ன அப்படின்னா செயபடு பொருள்.
மீனா கனகாம்பரத்தை சூடினாள். இதுதான் வந்து செயபடு பொருள். செயபடு பொருள்னால் என்ன? எழுவாய் ஒரு செயலை செய்யறதுக்கு அதுக்காக அடிப்படையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பொருள், அதுதான் என்னென்னா செயபடு பொருள். அடுத்தது இப்போ தான் நம்ம வந்து மெயின் கான்செப்ட்குள்ளேயே நம்ம என்ட்ராகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தன்வினை. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதில் வந்து தான் நமக்கு கொஷின் ஸ்டார்ட் ஆகும். இது வரைக்கும் நம்ம பார்த்த எழுவாய், பயனிலை, செயற்பாட்டு வினை இதெல்லாம் வந்து பேசிக்ஸ். இப்போ பாருங்கள், தன்வினை அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். தன்வினை அப்படின்னா என்னென்னா, எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். எழுவாய் அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம்? இதுக்கு தான் நம்ம பேசிக் பார்த்தது. பெயர் சொல். ஒரு சொற்றொடரில் ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் முதல்ல பெயர் சொல்லாக இருப்பது அதுதான் வந்து எழுவாய். இப்போ பாருங்கள், நமக்கு எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. அவன் திருந்தினான். இதில் அவன் அப்படிங்கிறது ஒரு யாரோ ஒரு மனிதரை குறிக்குது. அப்போது இது வந்து அவன் திருந்தினான் அப்படிங்கிறதுல இது எழுவாய். இந்த மாதிரி எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை. அதாவது எழுவாய் ஒரு செயலை தானே செய்யறது. அவன் திருந்தினான் அப்படின்னா அவனே திருந்திட்டான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான். அப்போது இது வந்து தன்வினை தொடர். அடுத்தது, அவர்கள் நன்றாக படித்தனர். அவங்க நன் நல்லா படித்ததுனால அவங்க மார்க் எடுத்திருக்காங்க. அப்போது அவங்க படித்ததுனால அவங்க மார்க் எடுத்தாங்க. அப்போ அவங்களே அந்த வேலையை செஞ்சுருக்காங்க, அவங்களே படிச்சிருக்காங்க. அது தன்வினை, அவர்களால் அந்த செயல் செய்யப்பட்டது. அடுத்தது, அப்துல் நேற்று வந்தான். இந்த பாருங்க, அப்துல் எழுவாய், பெயர் சொல் வந்து முதல்ல வருது ஒரு சிற்றொடரில். அடுத்தது நேற்று வந்தான், அவன் நேற்று வந்திருக்கான், அவனே தான் வந்திருக்கான். அப்போது அப்துல்லால் அந்த செயல் தானாக செய்யப்பட்டது, அதனால் இது தன்வினை தொடர். அடுத்தது பந்து உருண்டது. பந்து உருண்டது, பந்து வந்து தானாக உருண்டது, அதை வந்து யாருமே உருட்டி விடலை. இதே வந்து பந்து பந்தை உருட்ட வைத்தான் அப்படின்னு சொன்னோன்னா அது வேற பிறவினை தொடரில் வரும். பந்து உருண்டது, தானாக உருண்டிருக்கு. அப்போது ஒரு செயல் தானாக நிகழ்ந்தது அப்படிங்கிறதுனால இது தன்வினையில் வரும். ஸோ இதுதான் வந்து தன்வினை. தன்வினைனா என்ன? இன்னொரு தடவை ரீகேப் பார்த்துடலாம். ஒரு செயலை எழுவாய் தானாக செய்வது. அப்போது ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தை அவங்களாவே செய்கிறாங்க அப்படின்னா அதுதான் தன்வினை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது பிறவினை. பிறவினை அப்படின்னா என்னென்னா, இங்கே இருக்கு பாருங்க, எழுவாய் ஒரு வினையை செய்ய வைத்தால் அது பிறவினை எனப்படும். அல்லது அப்படி இல்லைன்னா பிறருக்காக பிறரை கொண்டு செய்ய வைத்தால் அது பிறவினை. பிறருக்காக மற்றவங்களுக்காக செய்யறது, அப்படி இல்லைன்னா மற்றவங்கள செய்ய வைக்கிறது, அதுதான் என்ன அப்படின்னா பிறவினை. ஸோ ஷார்ட்டாக புரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்காக இல்லைன்னா மற்றவங்களை மற்றவரை கொண்டு செய்ய வைப்பது பிறவினை. கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் பார்க்கலாம் நம்ம.
அவனை திருந்த செய்தான். ஃபஸ்ட்டு எக்ஸாம்பிள், அவனை திருந்த செய்தான். அப்போது பிறருக்காக செய்யறது, அதை தான் நம்ம என்ன சொன்னோம், பிறவினை. பிறருக்காக இல்லைன்னா பிறரை கொண்டு செய்வது. அவனை திருந்த செய்தான். அப்போது ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை என்ன பண்ணுறான், திருந்த வைக்கிறான். அப்போ பிறருக்காக ஒரு வேலையை இந்த இடத்துல செய்யறது, இதுதான் வந்து என்னது, பிறவினை. அடுத்தது தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை வந்து யாரை படிக்க வச்சிருக்காரு? அப்போது மகனை படிக்க வைத்தார். பிறரை கொண்டு செய்வதால் இது இதுவும் பிறவினை. அடுத்தது பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். யாருக்காக வர வைக்கிறாரு? மாணவர்களுக்காக. அப்போ இங்கே பிறருக்காக ஒரு செயல் வந்து நடக்குது. அப்போ இதுவும் தன்வினை. அடுத்தது அப்துல் நேற்று வருவித்தான். இந்த மாதிரி வருவித்தான் இந்த மாதிரிலாம் வந்தது அப்படின்னா இதுவும் பிறவினை. அடுத்தது செய்வினை. செய்வினை பாருங்க, செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. செய்கிறவங்கள முதன்மைப்படுத்துறது செய்வினை. இங்கே பாருங்க, கவிதா உரை படித்தாள். இதில் இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும், அதே மாதிரி வெளிப்படையாகவும் கூட வரும். வெளிப்படையாகவும் வரும், மறைந்தும் வரும். இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது செய்வினை. கவிதா உரை படித்தாள். இரண்டாம் வேற்றுமை உருபு நமக்கு என்னன்னு தெரியணும் முதல்ல. ஐ அப்படிங்கிறது தான் இரண்டாம் வேற்றுமை உருபு. இப்போ இது கூட ஐயை சேர்த்து பாருங்கள், கவிதா உரை ஐ, உரையை படித்தாள். அப்போ இது வந்து ஒரு மீனிங்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அப்போ இது செய்வினை. கவிதா உரையை படித்தாள், வேற்றுமை உருபு மறைந்தும் வரும், வெளிப்படையாகவும் வரும். அப்போ இந்த இடத்துல மறைஞ்சு வந்திருக்கு, அப்போ இது செய்வினை. அடுத்தது அப்பா சொன்னார். இது வந்து புக்கில் உள்ள எக்ஸாம்பிள், இது அவங்க கொடுத்துருப்பாங்க, இதை பார்த்துக்கோங்க. செய்பவரை முதன்மைப்படுத்தும் வினை செய்வினை. அப்பா சொன்னார், இதுவும் வந்து செய்வினைக்கு கீழே தான் வருது. அடுத்தது செயபாட்டு வினை. செயபடு பொருளை முதன்மைப்படுத்தும் வினை செயபாட்டு வினை. பாட்டு அவளால் பாடப்பட்டது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த செயபாட்டு வினையை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும். மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும். இவ்வாறு வந்தது, இந்த மாதிரி வந்தது அப்படின்னா அது செயபாட்டு வினை. பாட்டு அவளால் பாடப்பட்டது. இங்கே பாருங்கள், ஆள் அப்படிங்கிற அந்த மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. ஆள், இதுதான் மூன்றாம் வேற்றுமை உருபு. அடுத்தது உரை கவிதாவால் பாடப்பட்டது. இந்த இடத்துலையும் ஆள் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு நேரடியாக வெளிப்படையாக வந்துள்ளது. இந்த மாதிரி மூன்றாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் அது செயபாட்டு வினை. இந்த மாதிரி பட்டது பட்டது இதை கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்தது அப்படின்னா அது செயபாட்டு வினை. அடுத்தது செய்வினை அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து அல்லது வெளிப்படையாக வரும், செய்பவரை முதன்மைப்படுத்தியும் வரும்.
கவிதா உரை படித்தாள். யார் உரை படித்தது? கவிதா. அப்போது செய்பவரை முதன்மைப்படுத்தி வருது வருது அதனால் இது செய்வினை. அதே மாதிரி நம்ம உரையை, இந்த ஐ அப்படிங்கிற இரண்டாம் வேற்றுமை உருபை நம்ம சேர்த்து படித்தோம் அப்படின்னா நமக்கு மீனிங்ஃபுல்லாக அந்த ஸ்டேட்மெண்ட் வருது. அப்போ இங்கே நம்மளால் இரண்டாம் வேற்றுமை உருபை சேர்க்க முடியுது. அப்போ இது செய்வினை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் தன்வினை, செய்வினை, தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை பார்த்தீங்க, புக் பா இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து இது புரியும். அதுக்கப்புறம் புக்கை எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இது வந்து ஈஸியாக புரியும். இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் ஃபஸ்ட்டு லெசனில் இருக்கக்கூடிய இலக்கணத்தில் இது இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு நீங்கள் புக் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து புரியும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் வேணும்னா நான் இதை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் இலக்கண பகுதியோடு சந்திக்கலாம். So thank you friends, thank you for வாட்சிங்.